Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அதே போல இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் தலையெழுத்து ஒவ்வொரு விதமா மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தினசரி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு வீடியோல உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா ஷேர் பண்றோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையா பார்த்து கண்டிப்பா நீங்க பயனடையலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது ஆன்மீக விஷயங்களில் அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு விழிப்புணர்வு ஆகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா, சிறப்பான ஒரு மாதமா கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. இதுவரை ரிஷப ராசியில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் குறைவாகவே இருந்திருக்கலாம். ஆனா வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, பாசிட்டிவான விஷயங்களில் நீங்க யோசிப்பது, பாசிட்டிவான திங்கிங், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவான விஷயங்களா கண்டிப்பா நடக்கலாம். இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் ஜனவரி மாதம் உங்களுக்கான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு முதல் வீட்டில் குருவின் பெயர்ச்சி இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமான அறிகுறியை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். இதனால ரிஷபராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கண்டிப்பா அதிக கவனத்தை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில சிறு தொந்தரவு வந்தால் கூட அதுல நீங்க முழு கவனத்தை கண்டிப்பா செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்க கண்டிப்பா அசால்ட்டாக இருக்கவே கூடாதுங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்தை அதிக கவனத்துடன் பயன்படுத்தி செயல்படுகின்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் தென்படலாம். சிறு பிரச்சனையாய் இருந்தால் கூட பயப்படாமல் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பணத்தையும் நீங்க இந்த காலகட்டத்தில் பத்திரமாக கவனித்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அப்படி என்ன இந்த வருடத்தில் உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான செலவுகள் கண்டிப்பா ஏற்படலாம். அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவுகளா இல்லாமல் விரைய செலவுகளா ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க நிதானமாகவும் பொறுமையாகவும் எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் இருப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரலாம். இதனால உங்களுக்கு செலவுகளும் குறைவதற்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பா ஏற்படலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பத்தாம் வீட்டில் உங்களுடைய ராசியில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் சம்பந்தமாக சில சவால்களையும் சில நன்மைகளையும் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்துல உங்களுடைய ராசியில பத்தாவது வீட்டுல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியா எந்த வித பிரச்சனையுமே ஏற்படாது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். இதனால ரிஷப ராசி நேயர்கள் உங்களுடைய தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பா கிடைக்கலாம். என்னதான் உங்க வாழ்க்கையில எதிரிகள் அதிகமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சவால்களையும் எதிரிகளையும் முறியடித்து கண்டிப்பா நீங்க முன்னேறி வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில நன்மைகளை அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான கஷ்டங்கள் கண்டிப்பா குறைந்து நீங்க நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா உங்களுக்கு அமைய போகுது. ரிஷப ராசியில பதினொன்றாவது வீட்டில் ராகுவின் நிலை உங்களுக்கு கணிசமான நிதி நன்மைகளை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தி குறைவதையும் நீங்களே கண்கூடா பார்க்கலாம். என்னதான் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தாலும் பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்தாலும் உங்களுக்கு திருப்தி தர அளவுக்கு எந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் ரிஷப ராசி நேயர்களுக்கு திருப்தியை அடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியோட இறுதி முதல் இருபத்தி எட்டு ஜனவரி வரை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே ரிஷப ராசி நேயர்கள் எதிர்பார்த்த பலன்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால நீங்க எதை செய்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பும் தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சியும் கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்களுக்கு அதிகரிக்கலாம். அதே போல ரிஷப ராசியில பத்தாவது வீட்டுல சனி இருக்கிறதுனால ரிஷப ராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாங்க.
அதாவது வெளிநாட்டில் ஒரு புதிய வேலைக்கு நீங்க விண்ணப்பிக்கும் போது அதன் மூலம் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க போது சொல்லலாம். அதாவது இந்த அற்புதமான வெற்றிகள் ரிஷப ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகமான சனி பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை பார்க்கிறார். இதனால இந்த நேரத்தில் உங்களுக்கு படிப்பு தொடர்பான விஷயங்கள் நல்ல திறன்களை உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய திறன்கள் மூலம் நீங்க நிரூபிப்பதில் கண்டிப்பா நீங்க வெற்றியை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதனால ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு தெரிய வரும். அதே போல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் சில குழப்பங்கள் மற்றும் தவறான புரிதல்களை நீங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் சந்திக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அது பெரிய அளவுல போகாது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியில் பதினொன்றாவது வீட்டில் அமைந்துள்ள ராகு உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். இதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில நல்ல மதிப்புகளை கொண்டு வரலாங்க. உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் அமர்வதால் பண விஷயத்தில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் பணத்தை சேமித்து வைப்பதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த ஜனவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு பண ரீதியான இருந்த கஷ்டங்கள் குறைந்து பண ரீதியான எந்தவித கஷ்டமுமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்க சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய உடல்நல பிரச்சனைகளும் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காலம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மாதமா சிறப்பான மாதமா கண்டிப்பா அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பா இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வாழ்க்கையில அதிகபட்ச நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாங்க. நீங்க பாசிட்டிவா இருந்தா மட்டுமே நீங்க செய்யக்கூடிய விஷயங்களிலும் நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினசரி பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நற்பலன்கள் கண்டிப்பா கிடைக்கலாம். நீங்க காலையில எழுந்து தினமும் விநாயக பெருமானை முழு மனதார வேண்டி உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லி நீங்க வேண்டும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிகப்படியான பலன்கள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை ரிஷபராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால் உங்களுடைய தலைவிதி எப்படி மாறியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைந்தோன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.